kanimozhi கனவில் மண்ணள்ளி போட்ட நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, கனவு கலைந்தது. kanimozhi, ஆ ராசா மற்றும் jaffarsait மூவருக்கும் பொதுவாக இருக்கும் ஒரே விஷயம் டூ ஜி ஊழல். சமீபத்தில் annamalai, jaffarsait, ஆ ராசா, kanimozhi மற்றும் trbalu தொடர்பாக டூ ஜி ஊழல் குறித்து பேசும் ஆடியோக்களை வெளியிட்டிருந்தார். டூ ஜி வழக்கில் ஆதாரங்களை அழிக்க jaffarsait kanimozhi மற்றும் ராசாவிற்கு உதவி செய்ததாகவும், அதற்கு இணையாக jaffarsait வேறு வழியில் வீட்டு வசதி வாரியம் மூலமாக பல வழிகளில் வருமானம் பெற்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த வழக்கும் நீதிமன்றத்தில் நடந்தது. இந்நிலையில் திடீரென ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி jaffarsait மீதான அமலாக்கத்துறை விசாரணை வழக்கு ரத்து செய்யப்படுவதாக சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்தது. இது kanimozhi, ராசா உள்ளிட்ட பலரை சந்தோஷப்படுத்தியதாக கூறப்பட்ட நிலையில் இன்று நீதிமன்றம் வழக்கு தீர்ப்பை வாபஸ் பெறுவதாக அறிவித்து பலரது கனவில் மண்ணள்ளி போட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுகளில் திமுக ஆட்சி காலத்தில் சென்னை திருவான்மியூரில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய வீட்டுமனையை முறைகேடாக பெற்றதாக ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி jaffarsait அவருடைய மனைவி உள்ளிட்டோருக்கு எதிராக ஊழல் தடுப்பு பிரிவு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கின் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் jaffarsait மீது அமலாக்கத்துறை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி jaffarsait தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. jaffarsait தரப்பில் எனக்கு எதிரான ஊழல் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ரத்து செய்திருக்கும் நிலையில் அமலாக்கத்துறை வழக்கை தொடர்ந்து நடத்த அனுமதிக்க கூடாது. என் மனைவிக்கு எதிராக அமலாக்கத்துறை பதிந்த வழக்கு ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டிருக்கும் நிலையில் என் மீதான வழக்கையும் ரத்து செய்ய வேண்டும் என கோரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் வி சிவஞானம் அமர்வு jaffarsait-க்கு எதிரான ஊழல் வழக்கு ரத்து செய்யப்பட்டிருப்பதால் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்க முடியாது என கூறி அவருக்கு எதிரான அமலாக்கத்துறை வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டிருந்தது. திடீர் திருப்பமாக தற்போது jaffarsait மீதான அமலாக்கத்துறை வழக்கு ரத்து செய்யப்பட்ட நடவடிக்கை வாபஸ் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணை தீவிரமடையும் எனவும், குறிப்பாக எதற்காக வீட்டு வசதி ஆணையத்தில் jaffarsait ஆதாயம் அடைந்தார் என்ற கோணத்தில் வழக்கு கோணம் மாறியிருப்பதால் இதன் தொடக்கம் டூ ஜி வழக்கில் வந்து நிற்கும் எனவும், விரைவில் kanimozhiக்கு ஆச்சரியம் கிடைத்தாலும் பெரிய விஷயம் இல்லை என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
அவர்களே, எனது அன்பினை ஏற்று என்னை கௌரவப்படுத்த இவ்விழாவிற்கு வந்திருக்கும் எனதருமை நண்பர்களே, பெரியோர்களே, இங்கே உணர்ச்சிகரமான பிரிவு உபச்சார கவாத்தை நடத்தி கொண்டிருக்கும் அதிகாரிகளே, காவலர்களே மற்றும் தீயணைப்புத்துறை அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். கூட்டுடன்று மேல்வரினும் கூடியெதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு அகலாது உடனிருந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு என்னுடைய இருகரம் கூப்பிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது என் தலையாய கடமையாகும்.
இந்த முப்பத்தைந்து ஆண்டு கால காவல்துறை பணியில் சட்டம் ஒழுங்கு, ஆயுதப்படை, பாதுகாப்புத்துறை, உளவுத்துறை, பயிற்சி, குற்றப்புலனாய்வுத்துறை, இன்று தீயணைப்புத்துறை என்று அனைத்து துறைகளிலும் பயணித்துள்ள நான் காணாத உயரங்கள் இல்லை, அடையாத வீழ்ச்சிகள் இல்லை. என் உயர்வில் ஊக்குவித்த, மகிழ்ந்த, உற்சாகப்படுத்திய சக அதிகாரிகளுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய இருகரம் கூப்பிய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வீழ்ந்தபோது பிணியில் மருந்தாய், பசியில் உணவாய், பகையில் துணையாய் உடனிருந்து என்னை தாங்கி பிடித்த கரங்களுக்கும் நண்பர்களுக்கும் சக அதிகாரிகளுக்கும் என்னுடைய சிரம்தாழ்ந்த நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். குறிப்பாக ஐந்தரை ஆண்டு காலங்கள் நான் மண்டபத்தில் இருந்தபோது என்னை தாயன்போடும் சகோதர உணர்வோடும் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி ஒரு குடும்பமாக எனக்கு துணை நின்ற திரு அன்வர் அலி, திரு இளஞ்செழியன், திரு திண்டுக்கல் வெங்கடேசன் மற்றும் மறைந்துவிட்ட என் ஆருயிர் நண்பர் திரு மெகராஜ் அவர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தினருக்கும் என்னுடைய நன்றியை அவர்கள் பாதங்களில் காணிக்கையாக்குகிறேன். அவர்கள் இல்லை என்றால் நான் இன்று இல்லை. பொதுவாகவே காவல்துறை பணி என்பது மிகவும் கடினமான ஒன்று. ஆரம்பம் முதலே ஐம்பது விழுக்காடு அதிருப்தியில்தான் நாம் பணியா பணியாற்றுகின்றோம். உதாரணமாக, இரண்டு நபர்கள் தங்களுடைய உரிமை கோரி அல்லது வழக்கு நியாயம் கோரி நம்மிடம் வரும்போது சட்டப்படி, நியாயப்படி, தர்மப்படி யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவருக்கு நாம் உதவிடும் போது தன் பக்கம்தான் நியாயம் இருப்பதாக கருதியிருந்த அந்த இன்னொரு நபர் இந்த காவலர் அல்லது காவல்துறை அதிகாரி செய்தது நியாயப்படி என்று எடுத்துக்கொள்வாரா? இல்லை. மாறாக மற்றவரிடம் நாம் ஏதோ கையூட்டு பெற்றுக்கொண்டோ அல்லது விருப்பு வெறுப்பின் பேரிலேயோ இதை செய்துவிட்டதாகத்தான் கருதுவார். ஆகவே இந்த ஐம்பது விழுக்காடு சந்தேக கண்ணோட்டத்தின் இடையிலும் நியாயமற்ற காழ்ப்புணர்ச்சிக்கு மத்தியிலும் தான் நாம் பணி செய்ய வேண்டியிருக்கிறது. அது மட்டுமன்றி நடுநிலைமை என்பது அவரவர் மன ஓட்டத்திற்கேற்ப எடுத்துக்கொள்ளப்படுகிறதே அன்றி எவ்வளவு நியாயமாக பணியில் ஈடுபட்டாலும் நடுநிலைமை தவறாத அதிகாரி என்ற பெயரை அவ்வளவு எளிதில் யாரும் பெற்றுவிட முடியாது. குடிநீர் கிடைக்கவில்லை என்பதிலிருந்து ரேஷன் பொருட்கள் கிடைக்கவில்லை என்றாலும் கேளிக்கைகளிலும் திருவிழாக்களிலும் காவல்துறையினர் தான் முன்னணி பணியில் இருக்கின்றோம். ஆனால் அவரவர் தேவை முடிந்த பிறகு இந்த துறையை நினைவில் கொள்வார் யாருமில்லை. இந்த நேரத்தில் நான் தீயணைப்புத்துறை வீரர்களையும் வீராங்கனைகளையும் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். அனுதினமும் உயிர்காக்கும் மற்றும் மீட்புப் பணிகளில் தங்களை முழு மனதுடன் ஈடுபடுத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் எத்தனையோ விலங்கினங்களையும் மனிதர்களையும் காப்பாற்றி உயிர் சேதம் பொருட்சேதம் தவிர்க்கும் அவர்களின் சேவைகளுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விரு துறைகளுக்கும் எதிர்வரும் காலங்கள் இன்னும் சவால் நிறைந்ததாகத்தான் இருக்கப் போகிறது என்பது உறுதி. அதற்கு நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வதுடன் இதே அர்ப்பணிப்பு உணர்வுடன் கடமை உணர்வுடனும் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடித் துன்பமிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வரிகளை மனதில் கொண்டு வருகின்ற சவால்களை நாம் எதிர்கொள்வோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.